அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் ஒரு கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம் இதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடத்துறையில் ஒரு கிரகத்தை நீச்சம் என்றும் உச்சம் என்றும் குறிப்பிடுவது உண்டு. ஆனால் இதோட அளவு யாரும் குறிப்பிடுவதில்லை. மேஷராசியில் சூரிய பகவான் பத்து பாகைகள் பூர்ண உச்சமும், துலாம் ராசியில் பத்து பாகைகள் பூர்ண நீச்சமும் பெறுகிறார். சந்திர பகவான் ரிஷபராசியில் மூன்று பாகைகள் உச்சமும், சந்திர பகவான் விருச்சக ராசியில் மூன்று பாகை நீச்சமும் பெறுகிறார். செவ்வாய் பகவான் மகர ராசியில் இருபத்தி எட்டு பாகைகள் பூர்ண உச்சமும், கடகராசியில் இருபத்தி எட்டு பாகைகள் பூர்ண நீச்சமும் பெறுகிறார். புத பகவான் கன்னி ராசியில் பதினைந்து பாகைகள் பூர்ண உச்சமும், மீன ராசியில் பதினைந்து பாகைகள் பூர்ண நீச்சமும் பெறுகிறார். குரு பகவான் கடகராசியில் ஐந்து பாகைகள் பூர்ண உச்சமும், மகர ராசியில் ஐந்து பாகைகள் பூர்ண நீச்சமும் பெறுகிறார். சுக்கிர பகவான் மீன ராசியில் இருபத்தி ஏழு பாகைகள் உச்சமும், கன்னி ராசியில் இருபத்தி ஏழு பாகைகள் நீச்சமும் பெறுகிறார். சனி பகவான் துலாம் ராசியில் இருபது பாகைகள் பூர்ண உச்சமும், மேஷ ராசியில் இருபது பாகைகள் பூர்ண நீச்சமும் பெறுகிறார்கள். இது உச்சம் நீச்சத்தோட அளவீடு. பொதுவாக நம்ம ஜோதிடத்துறையில் ஒரு கிரகத்தை பார்த்தோன்னே நீச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். மகர ராசியில் ஐந்து பாகைகள் மட்டுமே குரு பகவான் நீச்சம் பெறுகிறார். ஆறாவது பாகைக்குள்ளே போகக்குள்ள அவர் உச்சத்தை நோக்கி போயிடுவார். இந்த உச்சம் நீச்சம் இதை பற்றி தெரியாமல் சில பேர் தவறாக குறிப்பிடுவது உண்டு. ஆகவே உச்சம் நீச்சத்தை வைத்து மட்டும் பலன் கூறினால் சிறப்பாக பலன்கள் நிச்சயமாக கூற முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரியன் நீச்சம் நீச்சம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சூரியன் துலாம் ராசியில் பத்து பாகைகள் மட்டுமே பூர்ண நீச்சம் பெறுவார். பதினோராவது பாகைக்குள்ள போகக்குள்ள அவர் உச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.